பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
வணக்கம் மாஸ்டர். எனக்கு டேட்டி இறங்கினப்போ ஒரு அனுபவம் மாஸ்டர். அந்த டேட்டி இறங்கினப்போ பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப சிரமப்படுறதாகவும் கவனிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல இருந்தது. நான் இருந்த வீடு வந்து அந்த இடத்துல ஏதோ ரொம்ப ப்ராப்ளம், அதனால தான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், அதனால என்னை அங்கேருந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக தான் வந்ததாகவும் சொல்லி என்னை பாதுகாத்துச்சு. அப்போ அந்த ஒரு 2 வீக்ஸ் பார்த்திங்கன்னா நான் ஃபேமிலியில் அந்த இடத்துல ஒரு ஸ்பெஷல் மாதிரி அந்த இடம் ஆகிப்போச்சு. இதே நான் ஒரு சராசரியாக இருந்திருந்தோம்னா நான் எப்படி இருந்திருப்பேன்னு எனக்கு தெரில. வெளியே பார்க்குறக்கு எல்லாருக்கும் அப்படி இருந்திருக்கும். ஆனால் எனக்கு உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பயங்கர பயம். என்ன பயம் அப்படின்னா ஆனந்தத்தை தாங்க முடியல. அந்த ஸ்பெஷலாக இருக்கிறதுங்கிறது எனக்குள்ளே ரொம்ப பயமாக இருந்துச்சு. இதை எப்படி நான் சரி பண்ணுவேன்? பயம் அப்படிங்கிறது என்னென்னா ஈகோ வந்துடக்கூடாதுங்கிற பயம். அந்த ஆனந்தத்தை தாங்க முடியல. அப்போ உள்ளுக்குள்ளே நானே கதறேன், குருவே இதை நான் எப்படி சரி பண்ண போகிறேன், இதுக்கு வந்து நான் என்ன பிச்சை எடுத்து தான் இந்த வேகத்தை நான் குறைக்கணும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு ஆதங்கமாக இருந்தது மாஸ்டர். அந்த நீங்கள் உணர்ந்துருக்குவீங்கன்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்னு. என்னோடய உள்ள ஆன்மா அப்படி தான் என்னைய கதறுச்சு. வெளியே எல்லோரும் இது பண்ணினாலும் வெளியே, ஆனால் என்னோடய ஆன்மா உள்ளுக்குள்ளே கதறிட்டுருக்கு, எப்படி இதை நான் சரி பண்ண போகிறேன், எப்படி இதை வேகத்தை குறைக்க போகிறேன், பிச்சை எடுத்தே ஆகணும், பிச்சை எடுத்து அந்த இதுக்கு கீழே போனால் தான் எடுக்க எடுக்க தான் இந்த இதெல்லாம் எனக்கு குறையும் அப்படிங்கிற அந்த ஒரு உள்ளுணர்வு எனக்குள்ளே சொல்லிகிட்டே இருந்தது. அப்புறம் டேட்டி ரிலீஸ் ஆன பிறகு அடுத்த ஒரு 2 வீக்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் நான் எவ்வளோ சிரமப்பட்டேன், என்ன பட்டேன் எல்லாமே உங்களுக்கும் தெரியும் மாஸ்டர். அப்போ யோசிக்கிறேன், எதுக்குடா இவ்வளோ சிரமப்படுறோம் இப்படி இருக்கே அப்படின்னு. அது எனக்கு ஒரு நேற்று தான் வந்து நான் அன்றைக்கி பிச்சை எடுக்கணும்னு நான் எனக்குள்ளே ஒரு ஆன்மா கதறிச்சு பார்த்தீங்களா, அதுதான் நான் எனக்கு இவ்வளோ சிரமத்தை கொடுத்துச்சு. அதாவது நான் அந்த வேகத்தை குறைக்கணும், ஆணவம் வந்துடக்கூடாது, ஈகோ உள்ளுக்குள்ளேருந்து எட்டி பார்த்துடக்கூடாது, நல்லா எனக்கெல்லாம் கதறணும் இல்லையா. அது இந்த 2 வாரத்தில் வந்துட்டு எனக்கு அது அப்படியே பேலன்ஸ் பண்ணுச்சு மாஸ்டர்.
எனக்கு அப்போ தான் வந்து நீங்கள் ஏன் ஒவ்வொரு தடவையும் satori முடிஞ்சோடனே எல்லோரும் கால்லையும் விழுகிறீங்க, நீங்கள் சொல்லுவீங்க எனக்குள்ளே நான் அப்படிங்கிறத முளைச்சிடக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. சொல்கிறத நான் கேள்விப்பட்டேன், அது நீங்கள் சொல்கிறத கேட்குறோம். ஆனால் அது தனக்கு வரும்போது தான் அந்த உணர்வு தெரிஞ்சது மாஸ்டர். ரொம்ப நன்றி மாஸ்டர். நான் உங்கள்கிட்ட வந்த நாட்கள்லேருந்து நான் பார்க்குற ஒவ்வொரு விஷயம் என்னென்னா, எனக்கு வாழ்க்கையில் எல்லாமே பேலன்சிங் தான் இருக்குது. அதாவது இன்பம் வந்தால் அடுத்து துன்பம், துன்பம் வந்தால் அடுத்து இன்பம். எதுலேயுமே நான் என்னைய மாட்ட விடாமல் என்னைய அவ்வளோ அழகாக இந்த வாழ்க்கை பயணத்தை நடத்தி கூட்டிகிட்டு போயிட்டுருக்கீங்க மாஸ்டர். ரொம்ப இன்பத்துலேயும் தோண்டு உள்ளே போகிறது இல்லை, இன்பத்தில் உச்சமாக போய் அனுபவிக்கிறதும் இல்லை. ரொம்ப நன்றி மாஸ்டர். அந்த உணர்வை எனக்கு வார்த்தையால் வெளிப்படுத்த தெரியலை. ஒவ்வொரு சனமும் என்னை பார்த்து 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 ஒவ்வொரு இடமா என்னைய தூக்கிட்டு போயிட்டுருக்கீங்க. உங்களோட அன்புக்கும் கருணைக்கும் நான் நன்றின்னு சொல்லிட முடியாது மாஸ்டர். அதை எப்படி நான் திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோடய உணர்வாக இருக்குது மாஸ்டர். நன்றி மாஸ்டர்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?